लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। ओ, बेटी को बचाएं, हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं। हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मात है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு உதவிடும் திட்டமாக சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பல்வேறு கால சூழ்நிலையில் விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது அதற்கான இழப்பீடு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விதைப்பு முதல் அறுவடை வரையில் உள்ள வறட்சி, புயல், வெள்ளம், பூச்சி நோய், ஆலங்கட்டி மழை, உறைபனி, குளிரலை உள்ளிட்ட 12 வகையான இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் இழப்புகள், அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகள் போன்றவையிலிருந்து விவசாயிகளை பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பாதுகாக்கிறது. தொடர்ந்து விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானம் பெற வழிவகையும் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். குத்தகைக்கு பயிர் செய்யும் விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் மற்றும் பயிர்க்கடன் பெறாத விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இத்திட்டத்தில் நெல் பயிருக்கு பிரீமிய தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் 531 செலுத்திட வேண்டும். விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது ஏக்கருக்கு ரூபாய் 35,400 வரையில் இழப்பீடு தொகையாக காப்பீடு பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். தற்போது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களுக்கு பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் மூலமாக காப்பீடு செய்துள்ளனர்.
தேசத்தந்தை மகாத்மா கனவு நினைவாக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தூய்மை பாரத இயக்கத்தை மக்கள் இயக்க திட்டமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் மத்திய அரசு தூய்மை திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் தூய்மை ஏற்படுத்தும் வகையில் தூய்மை காவலர்கள் சிரமமின்றி குப்பைகளை கொண்டு செல்ல அனைத்து தொழில்நுட்பத்துடன் கூடிய மின்கல வண்டிகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது.
ஆகவேதான் 2024ஆம் ஆண்டை தூய்மையே சேவை கருப்பொருளாக கலாச்சாரம், பழக்க வழக்கம், சுற்றுச்சூழல் ஆகியவை தூய்மையாக்க தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தூய்மை பாரத இயக்கம் மற்றும் 15வது நிதி குழு மானிய திட்டத்தின் மூலம் 7 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 79 ஊராட்சிகளுக்கு 3,20,00,000 மதிப்பீட்டில் மின்கல வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தூய்மை பாரத இயக்கத்தின் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் தெரிவிக்கிறார்.
தூய்மை காவலர்களுக்கு குப்பைகளை சீக்கிரமாக கொண்டு செல்வதற்கு மிகவும் சுலபமாக உள்ளது என்று தெரிவிக்கின்றனர். நம்ம இந்த மின்கல வாகனங்கள் கொடுக்கப்பட்டதுனால தூய்மையாகவும் பசுமையாகவும் இருக்குது. தூய்மை காவலருக்கு எளிதில் வந்து கொண்டு செல்றதுக்கு நல்ல திட்டமாக உள்ளது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசுக்கு மிக்க நன்றி.
மின்கல வண்டிகள் மூலம் குப்பைகளை சேகரித்து விரைந்து கொண்டு செல்ல சிறப்பாக உள்ளதாக தூய்மை காவலர் தெரிவிக்கிறார்.
இதுக்கு முன்னாடி 3 வீல் சைக்கிள் வண்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் குப்பை எடுத்து போய் தள்ளத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சு. மூணு பேர் தள்ளின்னு போனோம், விசில் அடிச்சுன்னு போனோம். இப்போ மின்சார வாகனம் வண்டி கொடுத்ததுனால மைக் அலோன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அலோன்ஸ் பண்ணின்னு குப்பை எடுத்து போய் ஒரு தெரு மேலே விசில் அடிச்ச உடனே வந்து மைக் அலோன்ஸ் பண்ண உடனே வந்து குப்பைலாம் எடுத்துன்னு வந்து கொட்டிடுறாங்க. ஷெட்டு அந்த எடுத்து போய் தரம் பிரித்து நாங்கள் 30 நாள் எடுத்துன்னு வந்து போடணும். இப்போ வந்து மின்சார வாகனம் வண்டி கொடுத்ததுனால ஒரே ஆள் போய் வீட்டாண்ட நின்ன உடனே குப்பை எடுத்துன்னு வந்து கொட்டிடுறாங்க. தூய்மை பாரத இயக்கத்தில் திட்டத்தில் கொடுத்தாங்க வண்டி வந்து இந்த மின்சார வண்டி இப்போ வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு இது இப்போ எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
அரசின் ஓய்வூதியதாரர்கள் தங்களுடைய வாழ்நாள் சான்றிதழை டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்கும் வகையில் மத்திய அரசு ஜீவன் பிரமான் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. தங்களுடைய முகத்தை அடையாளமாக கொண்டு செல்போன் செயலி வாயிலாக மிக எளிதாக ஓய்வூதியதாரர்கள் தங்களின் வாழ்நாள் சான்றிதழை எளிதில் சமர்ப்பிக்கும் வகையில் ஜீவன் பிரமான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தென்னக ரயில்வேக்கு உட்பட்ட சேலம் ரயில்வே கோட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர். மூத்த குடிமக்களான இந்த ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கான ஓய்வூதியத்தை எவ்வித சிரமமும் இன்றி பெறும் வகையில் அவர்களுக்கு ஜீவன் பிரமான் செயலியை பயன்படுத்துவதற்கான பயிற்சியை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா தொடங்கி வைத்தார். வங்கியாளர்கள், ரயில்வே கோட்டத்தின் நிதி பிரிவு அலுவலர்கள் இணைந்து ஓய்வூதியதாரர்களுக்கு ஜீவன் பிரமான் செயலியை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப பயிற்சி அளித்தனர். இதன் மூலம் தங்களுடைய வாழ்விடத்தில் இருந்தபடியே ஓய்வூதியம் தொடர்பான அத்தனை சேவைகளையும் எவ்வித அலைச்சலும் இன்றி எளிதில் பெற முடிவதாக ஓய்வூதியதாரர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் கே பாக்கியங்க. நான் 2016 31/5/2016 ரிட்டையர்ட் ஆனேனுங்க. இவ்வளோ சர்வீஸு பண்ணியிருக்கிறேனுங்க. எங்கேயும் போகாத பேங்க்கு இங்கே எங்கேயும் போகாமையே அப்ளிகேஷன் மூலிமா நான் பென்ஷன் வாங்குற மாதிரி ஏற்பாடு ஆகிருக்குதுங்க. இதை அமைச்சி கொடுத்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு நன்றிங்க.
சார், என் பேர் வந்து சண்முகம். நான் வந்து ரயில்வேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 37 வருஷம் 4 மாதமாக இருந்து சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். இந்த ஆப்பு புதுசாக ஒரு ஆப் இது பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இனிமேல் வந்து வீட்டிலேருந்தே இது பண்ணலாம். இது நம்ம மூலமாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஏஜ்டு பீப்புள் பென்ஷன்ஸ்க்கெல்லாம் கூட வந்து நிறையாவே ஹெல்ப் பண்ணலாம். இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் நல்ல ஒரு அலையாமல் குறையாமல் வந்து பஸ்ஸை பிடிச்சி போகிறது. சில பேர் டூ வீலர் இருக்காது, சில பேர் பஸ்ஸை பிடிச்சி போகணும், மழை இருக்கும், இதெல்லாம் கஷ்டப்பட்டு போவாங்க. அதனால் இந்த ஒரு ஆப் இருந்துச்சு, நம்பர் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இதை வச்சே 4 பேர் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு போனவங்களுக்கு வர்றவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணலாம். நல்ல அருமையான திட்டம்.
வாழ்வின் பெரும்பகுதியை பொதுமக்களுக்கான சேவையில் கழித்த ரயில்வே ஊழியர்கள் தங்களுக்கான ஓய்வூதியத்தை எளிமையான முறையில் பெற்றிடும் வகையில் செயல்படுத்தப்படும் ஜீவன் பிரமான் திட்டம் அனைத்து தரப்பினரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
பழங்குடியின மக்களின் பாதுகாவலராக திகழ்ந்த சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசின் சார்பில் நாடு முழுவதும் பழங்குடியின மக்களுக்காக பல்வேறு சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பழங்குடியினர் பெருமை தின சிறப்பு குறைதீர்ப்பு முகாம்கள் கடந்த 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி முடிய முள்ளுக்குறிச்சி, கொல்லிமலை, செங்கரை, வாழவந்தி நாடு, போதமலை, மேலூர் ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்டன. போதமலை மேலூர் பகுதியில் நடைபெற்ற முகாமில் பழங்குடியின மக்கள் பலரும் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை அளித்தனர். இம்முகாமில் அவர்களின் கோரிக்கைகளை அரசு துறையினர் உடனடியாக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து குறைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொண்டனர். இந்த முகாம்களில் புதிய மின் இணைப்பு, பட்டா மாற்றம், நில அளவீடு, சாதி வாரிசு சான்றிதழ், பட்டா சிட்டா எடுத்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகள், ஆதி திராவிடர் கல்வி உதவித்தொகை, தாட்கோ கடன் உதவிகள், பிரதம மந்திரியின் கிசான் அட்டை, மருத்துவ காப்பீட்டுத் திட்டம், மருத்துவ முகாம், பழங்குடியினர் நலத்துறை மூலம் பழங்குடியினர் நலவாரிய அட்டை, கிணறு வெட்டுதல், கறவை மாடு ஆடு வளர்ப்பு உள்ளிட்ட திட்டங்கள் ஆகியவை தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. மாவட்டத்தில் பழங்குடியினர் பெருமை தின விழாவை முன்னிட்டு இதுபோன்ற மொத்தம் 5 சிறப்பு குறைதீர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. தங்கள் மலை கிராம பகுதிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டது பெரிதும் பயனுள்ளதாக இருந்தது என போதமலை மேலூர் கிராம மகளிர் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் வந்து கூலி வேலை செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து முகாம் அரசு சார்பாக முகாம் போட்டிருக்காங்க. முகாமில் வந்து தையல் மிஷின் வேணுன்றதுக்காக நாங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து கவர்மெண்ட் மூலிமா முகாம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே போட்டிருக்கிற மிஷின் வந்து போதுமான அளவு வருமானம் தராதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக மறுபடியும் மிஷின் போடுறதுக்காக நாங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கோம் மிஷினுக்கு.
இப்போ ஜேஜே காலனி ஜேஜே நகரில் முகாம் போட்டிருக்காங்க. அதுக்காக பவர் மிஷினுக்காக அப்ளை பண்ண வந்திருக்கோம். ஆன்லைனில் பதிவு பண்ண. நான் இப்போ வந்து டெய்லரிங்காக இருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பவர் மிஷின் கொஞ்சம் பெருசாக வேணும்னு நான் அப்ளை பண்ணுறேன்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலமும் இன்னொரு மாநிலத்துடன் கலாச்சாரம், மொழி, பாரம்பரியம், கல்வி, உணவு என பல துறைகளின் சிறப்பை அறிந்து கொள்ளும் வகையில் இளைஞர் பரிமாற்ற முகாம்கள் வழிவகுக்கின்றன.
அந்த வகையில் தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர் ஆகியவை ஒரே பாரதம் உன்னத பாரதம் திட்டத்தின் இணை மாநிலங்களாகும். மத்திய உள்துறை அமைச்சகம், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அமைச்சகம், நேரு யுவகேந்திராவுடன் இணைந்து இந்த இளைஞர் பரிமாற்ற முகாம்களை நாடு முழுவதும் நடத்தி வருகின்றன. இந்த ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் இருந்து தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள 6 மாவட்டங்களான அனந்த்நாக், குப்வாரா, பாராமுல்லா, பட்காம், ஸ்ரீநகர் மற்றும் புல்வாமா ஆகிய மாவட்டங்களில் இருந்து சேர்ந்த 132 இளைஞர்கள் சென்னை அடையாறில் உள்ள இளையோர் விடுதியில் இந்த கலாச்சார பரிமாற்ற முகாமில் பங்கேற்றனர். பின்னர் தயாரிக்கப்பட்ட உணவுகளை பேட்ரிஷியன் கல்லூரியில் காஷ்மீரைச் சேர்ந்த இளைஞர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் காட்சிப்படுத்தினர். அதேபோன்று கல்லூரி மாணவர்களும் தமிழ் கலாச்சார உணவுகளை காஷ்மீரைச் சேர்ந்த இளைஞர்களுடன் பரிமாறிக்கொண்டனர். இதுகுறித்து பேசிய பேட்ரிஷியன் கல்லூரி மாணவர்கள் இது கலாச்சார பரிமாற்றத்திற்கு வழிவகுத்தது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
காஷ்மீரில் இருக்க யூத் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க cultural as well as food அந்த நாலேஜும் அந்த அதோடைய ஷேரிங் எக்ஸ்பீரியன்ஸும் தரத்துக்காக இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஆஸ் வெல் ஆஸ் காஷ்மீரில் இருக்க cultural food as well as அவங்களுடைய கல்ச்சரையும் அவங்க நமக்கு காட்டுறதுக்காக அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலியமாக நமக்கு வந்து both cultural knowledge as well as ஒரு ட்ரெடிஷ்னல் நாலேஜ் நமக்கு கெயின் பண்ணுறோம்.
மத்திய அரசு ஆரோக்கிய கொள்கையின் ஒரு பகுதியாக ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டத்தில் அரசே மக்களுக்கு மருத்துவ காப்பீட்டை வழங்குகிறது. மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவை தங்கள் நிதியிலிருந்து செலவழிப்பதால் வறுமையில் தள்ளப்பட்டு வருகின்றனர். அதனை போக்கும் வகையில் கடந்த 2018ஆம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தில் பொதுமக்கள் பயனடைவதற்காக பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பொதுமக்கள் இணைக்கப்பட்டு வருகின்றனர். திட்டத்தில் இணைந்தவர்களுக்கு காப்பீட்டு அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் குறித்து தூத்துக்குடியில் உள்ள பொதுமக்கள் கருத்து கூறுகையில்,
இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம்ங்கிறது ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டமாகும். இந்த திட்டம் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு திட்டமாக அமைந்திருக்கிறது. இந்த காப்பீட்டு திட்டத்தை எடுப்பது மூலம் ரூபாய் 5 லட்சம் வரைக்கும் நம்ம ஆஸ்பத்திரியில் பயன்பெற்றுக் கொள்ளலாம். 70 வயசுக்கு மேலே உள்ளவங்களும் இதில் பயன்பெற்றுக் கொள்ளலாம்.
இந்த இங்கே காப்பீடு முகாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த காப்பீடு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைவேட்டில் இருக்கிறத விட இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நான் பதிகிறதுக்கு வந்திருக்கேன். ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு வந்து நம்ம ப்ரைவேட்டில் என்ன பெனிஃபிட் இருக்கோ அதே பெனிஃபிட் இதுலேயும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே பதியலான்ட்டு இருக்கிறேன். இதை கொண்டுட்டு வந்த அரசுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மகாத்மா காந்தி கண்ட கனவை நினைவாக்கும் வகையில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்ட தான் தூய்மை பாரத திட்டம்.
அனைவருக்கும் கழிவறை, தூய்மையான நகரம், கிராமங்களை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். மாணவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த திட்டத்தில் இணைந்து தூய்மையான பாரதத்தை உருவாக்கி வருகின்றனர். முக்கிய வீதிகள், மக்கள் கூடும் இடங்கள் அனைத்து இடங்களிலும் தன்னார்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் இணைந்து தொடர்ந்து தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் நேரு யுவகேந்திராவின் சார்பில் மாவட்ட அலுவலர் ராமச்சந்திரன் மற்றும் சக்திவேல் நேரில் அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். இதுகுறித்து தூய்மை இந்தியா திட்டத்தில் ஈடுபட்ட மாணவிகள்.
இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனுடைய சர்டிஃபிகேட் வந்து இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. எங்களுக்கு பாரத பிரதமருக்கு நன்றி.
நேரு கேந்திரா குழு மூலியமா நாங்கள் எங்களால் சின்ன முடிஞ்ச ஒரு விஷயத்த வந்து செஞ்சோம். விழுப்புரத்தில் இருக்கிற குப்பைகளை வந்து நாங்கள் அகற்றினோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஆர்வத்தோட அந்த விஷயத்த வந்து நாங்கள் செஞ்சோம்.
நேரு யுவ கேந்திரம் மூலமாக நிறைய அவேர்னஸ் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
நாங்கள் விழுப்புரம் பகுதியில் பல்வேறு இடங்களில் வந்து தூய்மை பணியை மேற்கொண்டோம். இந்த தூய்மை பணியில் எங்களுடைய நேரு கேந்திராவின் தன்னார்வலர்களும் கல்லூரி மாணவர்களும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் எங்களுடைய தூய்மை பணியினை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமருக்கும் மற்ற விழுப்புரம் மாவட்டத்தினுடைய நேரு கேந்திராவுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வானம் பார்த்த பூமியான விருதுநகர் மாவட்டத்தை பொருளாதாரத்தில் வளமான மாவட்டமாக மாற்ற மத்திய அரசு ரூபாய் 2000 கோடியில் கொண்டு வந்த திட்டம்தான் PM Mitra எனப்படும் ஜவுளி பூங்கா திட்டமாகும். இதற்காக மத்திய அரசு 51% மாநில அரசு 49% நிதி ஒதுக்கீடு செய்துள்ளன. அதன்படி மத்திய அரசு ரூபாய் 1020 கோடியும் மாநில அரசு ரூபாய் 980 கோடியும் ஒதுக்கீடு செய்துள்ளன. இதில் அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் துணிகள் உற்பத்திக்கான சிறப்பு வசதிகள், வணிக மையம், பொது அடிப்படை வசதிகள் என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. தரைவழி, வான்வழி மற்றும் நீர்வழி ஏற்றுமதிக்கு உகந்த இடமான இப்பூங்காவில் ஏற்கனவே புகழ்பெற்ற 11 நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளன.
இந்த ஏரியாவுக்கு சிப்காட் 1052 நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்லா வேலை நடந்துகிட்ருக்கு. ரோடு ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. சிப்காட் ஆஃபீஸ் புதுசாக இது பண்ணியிருக்காங்க. இதனால் எங்கள் ஏரியாவுக்கு 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. நல்லா வேலை நடந்து கொண்டுருக்கு. இன்னும் வேகமாக இருந்தால் ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருக்குது. நல்லா முன்னேற்றம் நடக்குது.
ஏன்னா வந்து பட்டாசு தீப்பெட்டிக்கு அடுத்தபடியாக நெசவு தொழில் அனைவரும் ஒரு விரும்பக்கூடிய ஒரு தொழில், அனைவருக்கும் பெருத்த லாபம் தரக்கூடிய ஒரு தொழில், பல பேருக்கு ஒரு வேலைவாய்ப்பு, அதிகப்படியான மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் அது. அது இங்கே நம்ம ஊருக்கு வருது, ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துது அப்படின்ற போது கேட்கும் போது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. இந்திய அரசாங்கத்துடைய திட்டம் அருமையான திட்டம். இதனால் பல பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்குது. இந்த மக்களோட இந்த மக்களோட சுமையும் ரொம்ப கம்மியாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரோடு நான் வந்து ஆரம்பித்து என்னடா அது இப்போ இருக்குது, சரி இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் வேலைப்பாடுகள் மிக விரைவாக அதிவிரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது.
முதற்கட்டமாக மாநில அரசு நிதியில் 300 கோடியில் முதற்கட்ட பணிகள் வேகமெடுத்துள்ளன. குறிப்பாக சிப்காட் அலுவலகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை செயல்படுத்தி வரும் மேம்படுத்தப்பட்ட தரமான 4 வழிச்சாலை பணிகள் துறை அமைச்சர்களின் ஆய்வுக்கு பின் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. மொத்த பணிகளும் நிறைவடையும் பட்சத்தில் தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சி ஏற்படும். மேலும் சுமார் 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை இப்பூங்கா உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு இளைஞரும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு சுயதொழில் செய்து தற்சார்பு இந்தியாவை மாற்ற வேண்டும் என்ற பிரதம மந்திரியின் நோக்கத்தில் கொண்டுவரப்பட்டதுதான் திறன் மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்தியன் வங்கி சார்பில் நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு திட்டத்தில் தையல், செல்போன் பழுது நீக்குதல், வீடியோ போட்டோ எடுத்தல், வத்தி செய்தல், அழகுக்கலை, இருசக்கர வாகனம் பழுது நீக்குதல் என 60க்கும் மேற்பட்ட சுயதொழில்கள் தற்போது கற்றுத்தரப்படுகின்றன. இதில் தற்பொழுது இளைஞர்களுக்கு 30 நாள் பயிற்சியாக செல்போன் பழுது நீக்கும் தொழில் கற்றுத்தரப்படுகிறது. இதில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு அனைத்து உபகரணங்களும் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது.
ஃபோன் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ்ன்ற ட்ரைனிங்கை வந்து ஆர்செட்டி மூலியமாக வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஒரு 30 நாள் ட்ரைனிங். இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஏன்னா கிராமப்புற இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் சுயதொழில் முன்னேற்றத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் அதுக்கும் வந்து ஸ்பெஷலாக ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நமக்கு லோனுமே வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பாக வந்து மென்மேலும் அதிகரிக்கும்ன்றதை நம்புகிறோம்.
இதில் பயிற்சி பெற்று வரும் வினோத் பிரகாஷ் இது குறித்து கூறுகையில்,
இந்த 15 நாள்ல நிறைய விஷயத்த நாங்கள் கற்றுக்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு எங்களுக்கு. கொடுத்த இந்த மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பயிற்சியில் சேர்ந்து பயிற்சி பெற்றவர்கள் இதுவரை 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது சுயதொழில் செய்து வருவதாக இயக்குனர் திருமதி ஷாலினி தெரிவித்தார்.
15 நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க வந்து சொந்தமாக ஷோரூம் வைக்கிறதுக்கும் நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம பேங்க்லேருந்து லோனும் நாங்கள் வாங்கி தருவோம். இப்போ கரண்டாக போயிருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இது வரைக்கும் நிறைய பேட்சஸ் முடிச்சிருக்கோம். இந்த வருஷத்துல 750 கேண்டிடேட்டை நம்ம வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அந்த 750 கேண்டிடேட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கங்கே இப்போ ஃபோட்டோகிராஃபினா ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சுருக்காங்க, லேமினேஷனுக்கும் ஷோரூம் வச்சுருக்காங்க, ஏற்கனவே நிறைய செல்ஃபோன் சர்வீசஸும் ஷோரூம் வச்சுருக்காங்க.
இளைஞர்கள் சுயதொழில் மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பயிற்சி ஒரு முக்கிய பங்காற்றுகிறது என்றால் அது மிகையல்ல.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இலவச மின்சார இணைப்பை வழங்கி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டில் இருந்து 2024ஆம் ஆண்டு வரை 19,000 விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை 14,000 விவசாய இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் மின் கோட்டத்தில் விவசாயிகள் அதிகளவில் இலவச மின் இணைப்புகளை பெற்றுள்ளனர். மின் இணைப்புகளை பெற்ற விவசாயிகள் ஆண்டுதோறும் சாமந்தி, செண்டுமல்லி, ஜெர்பரா, ரோஜா போன்ற பூக்கள் வகைகளையும், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் போன்ற காய்கறி வகைகளையும், நெல், ராகி போன்ற வேளாண் பயிர்களையும் பயிரிட்டு குறைந்த செலவில் கூடுதல் மகசூல் பெற்று பயன்பெற்று வருவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
4 ஏக்கர் சாமந்தி போட்டிருக்கோம். ஃப்ரீ கரண்ட் கொடுத்துருக்காரு. விளைச்சல் நல்லா இருக்குது சார்.
நான் 4 ஏக்கர் வச்சுக்கிறேன். பூ, சாமந்தி, ரோஸு எல்லாம் வச்சுக்கிறேன். இலவசமாக மின்சாரம் கொடுத்துருக்குறாங்க எனக்கு. இது முறையாக லாபகரமாக இருக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் செயல்படுத்தி வருகிறது. இந்த மாவட்டத்தில் உள்ள ஓசூர் பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் இதன் மூலமாக பயன்பெற்று வருகின்றனர். இந்த இலவச மின்சாரத்தின் மூலமாக விவசாயிகளுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து வருகிறது.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற குறளின் வழியாக பிறருக்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே விவசாயிகள். ஆகவேதான் விவசாயத்தை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்கள் வாயிலாக விவசாயிகளுக்கு சேவையாற்றி வருகிறது. அதன் அடிப்படையில் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் துவரை சாகுபடி அதிகரிக்கும் பொருட்டு விவசாயிகளுக்கு உயர் விளைச்சல் ரகங்களான LRG 52, PRG 4, கோ 8, கோ 9 போன்ற பல ரகங்களை மானிய முறையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் துவரை சாகுபடியை அதிகரிக்க 7 வட்டாரங்களில் 3000 விவசாயிகளுக்கு 78 லட்சம் மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை துறை அலுவலர் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது இந்த ஆண்டு பருப்பு வகைகள் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக வேளாண்மை உதவி அலுவலர் சங்கர் தெரிவிக்கிறார்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த விதைகளானது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நமது கிராமத்தில் நாங்கள் வந்து பார்வையிட செல்லும் பொழுது மிகவும் பசுமையாகவும் மிகவும் சிறப்பாக எங்களுடைய ஆலோசனைப்படி அனைத்து விவசாயிகளும் இதனை வந்து சாகுபடி செய்து வருகின்றனர். இதனால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உற்பத்தி குறைந்த காரணத்தினால்தான் நமது மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் தொடர்ந்து இவற்றை உற்பத்தியை பெருக்குவதற்காக இவற்றை இந்த ஆண்டு வந்து அதிக அளவில் எங்களுக்கு வந்து இதை வந்து ஸ்கீமா திட்டங்களாக கொடுத்து விவசாய இந்த சாகுபடி வந்து நாங்களும் வந்து மோஸ்ட்லி எல்லா விவசாயிங்க கவர் பண்ணி எல்லா விவசாயிகளும் நாங்கள் கொடுத்து அனைத்து விவசாயிகளும் இதனால் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இந்த ஆண்டு வந்து துவரை சாகுபடியானது உற்பத்தி வந்து அதிகரித்துள்ளது. இதன் மற்றும் இந்த துவரையில் வந்து இடையில் வந்து ஊடுபயிர் சாகுபடியாக உளுந்து, காராமணி, பச்சை பயிர் மற்றும் மணிலா ஆகியவையும் சாகுபடி செய்ய நாங்கள் பரிந்துரை செய்து வருகிறோம்.
மேலும் துவரை சாகுபடியில் மானியம் பெற்ற விவசாயி இளங்கோவன் தெரிவிக்கும் பொழுது,
பயிர் வகைகள் விவசாயம் அதிக முக்கியத்துவம் செஞ்சு வருகிறேன். துவரை கோ 9 என்ற துவரை கொடுத்துருந்தாங்க. இது ஊடு பயிராக போட்டிருக்கிறோம். இதன் இடையில வந்து பச்சை பயிர் போட்டு எடுத்துட்டோம். அதில் ஒரு 75 கிலோ வந்தது. அப்புறம் துவரையும் போட்டிருக்கோம். இப்போ பூ எடுக்கிற டைமில் வேளாண் அதிகாரிகள் வந்து அடிக்கடி பார்வையிட்டு இதுக்கு டிஏபி கரைசல் மற்றும் தொழில்நுட்பங்களை வந்து எங்களுக்கு கொடுத்து வராங்க. மத்திய மாநில அரசுகளும் விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக உயர்த்தி இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து மேலும் இந்த மாதிரி பயிர் வகை விவசாயத்தில் ஈடுபடுறதுக்கு அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். எனவே சென்ற ஆண்டும் நல்ல கொள்முதல் ரேட்டும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. உற்பத்தி மானியமும் கொடுத்துருந்தாங்க. விவசாயிகள் வந்து நல்ல பயனடைய இதுவாக இருக்குது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
விவசாயிகள் சாகுபடி செய்யும் பயிர்களில் இயற்கை பேரிடர்களால் மகசூல் இழப்பு ஏற்படும் போது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசின் மூலம் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் காப்பீடு செய்த விளைநிலங்களில் இயற்கை சீற்றம் மற்றும் பருவநிலை மாற்றங்களால் பயிர் மகசூல் இழப்பு ஏற்படும் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்படுகிறது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் நெல் பயிருக்கு நவம்பர் 15ஆம் தேதி வரை காப்பீடு செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதற்குள் உரிய ஆவணங்களுடன் இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கு பிரீமிய தொகையை செலுத்தவும் விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் பல்வேறு காரணங்களால் விவசாயிகள் தாமதமாக நெல் சாகுபடியை தொடங்கியுள்ளனர். எனவே நெல் பயிர் காப்பீட்டுக்கான கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என விவசாயிகள், விவசாய சங்கத்தினர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். இக்கோரிக்கையினை ஏற்ற மத்திய அரசு நெல் பயிருக்கு காப்பீடு செய்ய நவம்பர் 30ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை நெல் பயிருக்கு காப்பீடு செய்யாத விவசாயிகள் கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ள நாட்களில் பயிர் காப்பீடு செய்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கும் விவசாயிகள் மத்திய அரசுக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது,
என் பேர் மணிவண்ணன், மேலராமநல்லூர், திருமானூர் ஒன்றியத்தை சேர்ந்தவர். எங்கள் பகுதியில் நெல் சாகுபடி அதிகமாக செஞ்சுருக்கிறோம். அது மத்திய அரசு இந்த காப்பீடு திட்டம் செய்ய சொல்லி எங்களுக்கு 15ஆந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அதில் சில பேருக்கு தெரியாமல் இன்னும் பாதி பேர் பண்ணாமல் இருக்கிறோம். அதனால் அந்த 15ஆந்தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணி 15ஆந்தேதிலேருந்து 30ஆந்தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கு மத்திய அரசு எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு மிக நன்றி கடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பெரும் உதவியாகவும் இருக்குது.
இந்த மழை பெஞ்சு பயிர் கொஞ்சம் அழிவு ஏற்பட்டு கொஞ்சம் சேதம் அடைஞ்சதுனால இதே இந்த மாதிரி பணம் கிடைக்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு இந்த உதவி கிடைக்கிறதுனால கொஞ்சம் பயனுள்ளதாக தெரியுது சார்.
நான் வந்து அரியலூர் மாவட்டம் கீழவடஞ்சி கிராமத்துலேருந்து பிரபாகர் பேசுகிறேன். நான் மத்திய அரசு அறிவித்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து 15ஆம் தேதி வரைக்கும் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 30ஆம் தேதி வரைக்கும். கட்ட முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நானும் கட்டாமல் தான் இருந்தேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நானும் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த காப்பீடு திட்டத்தால் கொஞ்சம் இழப்பீடு கொடுக்குறதே எங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நன்றி மத்திய அரசுக்கு. Thanks.